வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போற விஷயம் வந்து, கொஞ்சம் முக்கியமான விஷயம். சரியா? இந்த அம்மா, அப்பா ஏன் இவ்வளவு வருத்தப்படுறீங்க? உங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி 25, 30 வயசு ஆகுது. அப்புறம் ஏன் வந்து என் பையன் ஃபோன் பண்ணல, என் பொண்ணு ஃபோன் பண்ணல, பேசல, அப்படி என்னதான் பேசிட போறாங்கன்னு நெனைக்கிறீங்க? எங்க அம்மா கூட அப்படிதான். ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணலன்னு. அதாவது ஒவ்வொரு இப்போ கிராமத்துலேருந்து டவுனுக்கு போறாங்க சிலர். அங்க இருக்கிற விஷயங்கள கவனிக்கணும். அது எல்லாமே புதுசா இருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, வீட்ல இருக்கிறவங்க பிள்ளைங்களெல்லாம் பார்க்கணும். அவங்களெல்லாம் பார்த்துட்டு, சரி நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, அப்புறம் பேசலாம், அப்புறம் பேசலான்னு அது நாள் போயிடுது. அது வந்து தப்பு தான். ஆனா வந்து நீங்க எந்நேரமும் வந்து ஃபோனும் கையுமா, சில அம்மா அப்பாக்கிட்ட ஃபோனும் கிடையாது. சிலர் ஃபோன் வச்சுக்கிட்டு எப்போ ஃபோன் வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து மனசு கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து ஒரு பையன் வந்து கிராமத்துலேருந்து நீங்க நல்லா படிக்க வைக்கிறீங்க. நல்லா படிக்க வைக்கிறது தான் பிரச்சனையே. நான் படிக்க வைக்கலன்னா நான் கிராமத்தில விவசாயம் பண்ணிட்டு இருப்பான். நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் டவுனுக்கு போயிடுவான். டவுனுக்கு போன பையன் வந்து அ அடிக்கடி வந்து பார்க்கல, அடிக்கடி வந்து பார்க்கலன்னா, அந்த பையனுக்கு இல்ல அந்த பொண்ணுக்கு சனி, ஞாயிறு 2 நாள் தான் லீவ் இருக்கு. அப்போ கல்யாணம் பண்ணி வச்சுடுறீங்க. அப்புறம் பிள்ளைங்க, வீட்டு லோன் இருக்கு. அத கட்டணும். அந்த பிள்ளைங்க பிள்ளைங்க இப்போ பொறந்துருச்சுனாலே பிள்ளைங்க பேச்ச தான் அம்மா, அப்பா கேட்குற மாரி இருக்குது. அங்க கூட்டிட்டு போ, இங்க கூட்டிட்டு போ, அத வாங்கி குடு, இத வாங்கி குடு, அத கவனிக்கிறதா? அப்பப்போ ஞாபகம் வரும். அப்ப பிள்ளைங்க வந்து நம்மள வந்து அம்மா, அப்பான்னு கூப்பிடுறப்போ, நம்ம அம்மா, அப்பா ஞாபகம் வரும். ஞாபகம் வராம போகவே போகாது. சரிங்களா? நீங்க வந்து நினைக்கிறீங்க நம்மள மறந்துட்டாங்க அப்படின்னு. நான் சில சமயம் நல்லா எனக்கு தெரியும். எங்க அம்மா ஞாபகம் வந்துச்சுன்னா, எங்க அம்மா மாதிரியே பேசுவேன். எங்க அம்மா பயன்படுத்துற வார்த்தையெல்லாம் நான் பேசுவேன். எங்க அம்மாவ பத்தி நான் அதிகமா யோசிக்க யோசிக்க, எங்க அம்மா மாதிரியே சில சமயம் பேசுவேன். அது வந்து முன்னாடி அந்த பழக்கம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பழக்கம் கிடையாது. உதாரணத்துக்கு, போம்மா வாம்மா, போயா வாயா, அதாவது என்னையா செய்ற? எப்படியா இருக்க? அப்படின்னு எங்க அம்மா பேசும். அந்த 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 அ பாசமா பேசுற அந்த டோன்ல எங்க அம்மா ஞாபகம் அதிகமாகறப்போ நானும் பேசுவேன். ஏய்யா வாயா போயா அப்படின்னுவேன். யாராவது ஃபோன்ல பேசுனாங்கன்னா, சரியா, சரிப்பா அப்படின்னுவேன். ஏன்னா வந்து அவர்களுடைய ஞாபகம் நமக்கு வந்துகிட்டே இருக்கிறப்போ, அவங்க பேசுற மாதிரியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே இருப்போம். அதனால எந்த ஒரு மனிதரும் வந்து நம்ம பிள்ளைங்கள விட்டுட்டு போயிட்டோம், நம்ம பிள்ளைங்க நம்மள மதிக்கல, யோசிக்கல அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் அப்படியே இருக்கும். நீ தனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறப்போ, தன்னோட சின்ன வயசு ஞாபகம், அந்த பேசினது, அம்மா அப்பாவுக்கும் தனக்குமான நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். அதனால நீங்க வந்து ஃபோனும் கையுமா உட்காந்துக்கிட்டு, அவன் எப்போ ஃபோன் பண்ணுவான், அந்த பொண்ணு எப்போ ஃபோன் பண்ணுன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. அது உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இப்ப பாருங்க, டவுன்ல சில பசங்க இருக்காங்க. நல்லா படிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க கரெக்ட்டா பாருங்க. இந்த காலத்துல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, அந்த பையன பத்தி நீங்க கவலையே பட வேணாம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, பொண்ண பத்தி நீங்க யோசிக்காதீங்க. அவங்க வந்தா ஓகே. வரலன்னா, அத பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. நம்மள சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க, இல்ல நம்ம அந்த சொந்தம் இல்லாதவங்க கூட ரொம்ப பாசமா இருப்பாங்க. இந்த பொதுமக்கள் இருப்பாங்க இல்லையா? நம்ம ஊருக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்கலாம் பாசமா தான் இருப்பாங்க. நீங்க இத எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்கள பத்தி யோசித்து யோசித்து அத வந்து உங்களுக்கு ஏக்கமா இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்வு உண்டாக்குறீங்க. எனக்கு வந்து பேசல, வந்து பார்க்கல அப்படின்னு. எப்படி தான் வருவாங்க சொல்லுங்க? ரொம்ப தூரத்தில இருக்கிறவங்க. நான்லாம் எப்படி போ முடியும்? நான்லாம் 2 ஃப்ளைட்டு பிடிச்சு போகணும். இன்னும் இங்கே இந்த மாதிரி சென்னை, இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்ல இருக்கிறவங்கலாம் பஸ் பிடிச்சு போயிட்டு சனி ஞாயிறு லீவுல திரும்பி வர்றதே பெரிய கஷ்டம். அதில பிள்ளைங்க வேற. எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால பிள்ளைங்கள கோவிச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. பிள்ளைங்கள வந்து என்ன சொல்றேன்னே தெரியல. அதாவது பிள்ளைங்க வந்து வெளியூர்ல போய் வேலை செஞ்சு நல்லா இருக்குன்னு நினச்சி சந்தோஷமா இருங்க. அத விட்டுட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான், நான் தனியா உட்காந்துருக்கேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. இது போல நீங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்துல நிறைய அம்மா அப்பா தனியா இருக்காங்க. அவங்க தனியா தனியா இருக்கிறவங்கலாம் இன்னும் யோசித்து பாருங்க. நம்மளுடைய தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க, இல்ல அந்த பகுதியில இருக்கிறவங்கள்ட்ட நீங்க பாசமா இருங்க. எங்கேயும் போயிட மாட்டாங்க உங்க பிள்ளைங்க. சரியா? ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப மனச உங்களோட மனச நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, எங்க வீட்லலாம் அப்படிதான் பண்ணாங்க. எனக்கு ஃபோன் இல்ல, நான் அப்படி ஃபோன் பண்ணாததுக்காக நான் வந்து வருத்தப்படுறேன். இருந்தாலும் நீங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க பாவம். இங்கேருந்து இங்கே பாருங்க, 2 ஃப்ளைட் பிடிச்சி வரணும். நான் வந்து மலேசியா போய், மலேசியாவில் இந்தியாவுக்கு போய், சென்னையிலேருந்து சொந்த ஊருக்கு போய் எவ்வளோ தூரம் பாருங்க. அதுக்கு ஃப்ளைட்டு காசு எவ்வளோ செலவாகுது தெரியுமா? நம்ம என்ன அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போக முடியுமா? நம்ம பக்கத்து ஊரில் இருக்கா நடந்து கூட போகலாம். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்காதீங்க. பிள்ளைங்கள பற்றி யோசிக்காதீங்க. அவங்களுக்கு வந்து தெரியும். அவங்களோட பிரச்சனை, அவங்களோட கஷ்டத்தை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. அதனால் யாரும் வந்து உங்கள் பிள்ளைங்கள எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட அன்பாக இருங்க. நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா, அவங்களோட வாழ்நாள் அதிகமாகும். அப்போ தீபாவளி பொங்கலுக்காவது வருவாங்க. சரியா? நன்றி, வணக்கம்.